கோபி, நீங்கள் இந்த டெண்டரை சரியாக பூர்த்தி செய்து அதை ஃபைல் பண்ணி வைங்க. நாளை காலை முதல் வேலையாக நம்ம ஆபீஸ்ல கொடுக்கணும். அதனால 1க்கு 2 வாட்டி பக்காவா டெண்டரை கோட் பண்ணுங்க. நான் பேங்க்குக்கு போயிட்டு வர்றேன் என்றார் மேனேஜர். சரி என்று தன்னுடைய அலுவலக அறையில் மேனேஜர் சொன்னபடியே ஃபைலை சரியாக முடித்துவிட்டு அலுவலக வேலையில் ஈடுபட்டார். மதிய வேலை என்பதால் வீட்டிலிருந்து கொண்டு வந்த உணவையும் சாப்பிட்டு முடித்தார். நேரம் கடந்து சென்றது. மாலை 7 மணியானதும் டெண்டர் ஃபைலை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு ஆயத்தமானார். கோபியின் போன் அடித்தது. ஹலோ, சொல்லுங்க சார். எதிர்முனையில் மேனேஜர். ஒன்னும் இல்ல கோபி, டைம் ஆகிடுச்சு. அதனாலே ஃபைல்ல உங்க வீட்டுக்கு கொண்டு போங்க. நாளை காலை 8:30 மணிக்கு என் வீட்டிற்கு கொண்டு வாங்க என்றார் மேனேஜர். மறுநாள் காலையில் மேனேஜர் கூறியது நினைவிற்கு வந்தது. காலை 8:30 மணிக்கெல்லாம் ஃபைலை நேராக தன் வீட்டிற்கு கொண்டு வந்து தரச் சொல்லியிருந்தார். இரவு 11 வரை கண்விழித்து அந்த வேலையை முடித்தேன். காலை ஃபைலை எடுத்துக்கொண்டு 2 தெருக்கள் தள்ளியிருக்கும் என் மானேஜரின் வீட்டிற்கு புறப்பட்டேன். மானேஜரின் வீட்டிற்கே குடியிருப்பது எவ்வளவு தவறு என்பது இதுபோன்ற சமயங்களில்தான் புரிகிறது. அந்த சமயத்தில் ஒரு ஆள் பலூன் மற்றும் குழந்தைகள் விளையாடும் பொம்மைகள் ஆகியவற்றை விற்றுக்கொண்டு வந்தார். அதை பார்த்த என் 5 வயது மகன் பலூன் வேண்டும் என்று அடம்பிடித்தான். இதை கவனித்த பலூன்காரன் தன் வேலையை காட்டினான். உடனே கையிலிருந்து நீளமான பலூனை தேய்த்து சத்தத்தை உண்டாக்கினான். அந்த சத்தத்தை கேட்ட பையன் இன்னும் சத்தமாக அழ ஆரம்பித்தான். அதெல்லாம் வேணாண்டா, வாங்கி கொடுத்தா உடைச்சிட்டு இன்னொன்னு வேணும்னு அடம்பிடிப்பே. எதுக்கு 10 ரூபாய வேஸ்ட் பண்ணணும்? சாயங்காலம் கடைக்கு கூட்டிக்கிட்டு போய் சாக்லேட் வாங்கித் தர்றேன், சரியா? பையனை சமாதானப்படுத்திவிட்டு புறப்படத் துவங்கினேன். பலூன்காரன் நகராமல் என் வீட்டின் முன்னால் நின்றவாறே சத்தத்தை உண்டாக்கிக் கொண்டிருந்தான். பையன் மீண்டும் அடம்பிடிக்கத் தொடங்கினான். என்னங்க, பையன் ஆசையா கேட்கிறான், 10 ரூபாய் தானே, போனா போகுது, ஒன்னு வாங்கி கொடுத்துட்டு போங்களேன். என் மனைவி பையனுக்கு சிபாரிசு செய்தாள். 10 ரூபா உனக்கு போனா போவதா? காசை இப்படி அலட்சியமா நினைக்கக்கூடாது, அது அப்புறம் நம்மளை அலட்சியப்படுத்திடும், புரிஞ்சுதா? அவளை முறைத்தவாறே இப்போது பலூன்காரனிடம் அந்த கோபத்தை காட்டினேன். அதான் வேணாம்னு சொல்றேன் இல்லே, உனக்கு வேற ஏதாவது சொல்லணுமா? இடத்த காலி பண்ணு. அந்த பொம்மைக்காரர் முணுமுணுத்தவாறே புறப்பட்டான். பலூன் கிடைக்காத ஏமாற்றத்தில் பையன் அழுது கொண்டிருந்தான். வாய மூடுடா, இல்லாடி பிச்சுடுவேன் என்றான் கோபமாக. நான் போட்ட அதட்டலில் பையன் பயந்து அடங்கிப் போனான். சரி, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஃபைலுடன் என் மானேஜரின் வீட்டிற்கு போய் உட்கார்ந்தேன். அரை மணி நேரம் வரை அவர் புறப்படக் காணோம். அடுத்த 10வது நிமிடத்தில் புறப்பட்டு வெளியே வந்தார். அவருடன் அவருடைய பேரப்பையனும் வந்தான். அந்த சமயத்தில் அவர் வீட்டின் வாசலில் பொம்மைக்காரர் வழக்கம் போல பலூனை தேய்த்து ஓசையை எழுப்பிக் கொண்டே வந்தான். அதை பார்த்த மானேஜரின் பேரப்பையன் தனக்கு பலூன் வேண்டுமென தன் தாத்தாவிடம் கேட்டான். மானேஜர் பர்ஸை திறந்தார்.
சில்லறை நோட்டு இல்லையேப்பா, என்னிடமெல்லாம் 500 ரூபாய் நோட்டுகள் தான் இருக்கிறது. நான் சாயங்காலம் வரும்பொழுது வாங்கித் தருகிறேன் என்றார் மேனேஜர். ஆனால் அந்த சிறுவன் விடுவதாயில்லை. இதை பார்த்த நான் உடனே பாக்கெட்டில் கைவிட்டு 10 ரூபாயை எடுத்து பலூன்காரனிடம் தந்து ஒரு பலூன் வாங்கி மானேஜரின் பேரப்பையனிடம் கொடுத்தேன். சந்தோஷமாய் அதை வாங்கிக் கொண்டான் அந்த பையன். எதுக்கு கோபி நீ வாங்கித் தர்றே? மற்ற ஆல்ப மானேஜர்களைப் போல இவர் இல்லை, நல்லவர். இருக்கட்டும் சார், சின்ன பசங்க ஆசைப்பட்டு கேட்டா வாங்கித் தரணும் சார். அடுத்த வினாடியில் டப் என்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த சிறுவன் பலூனை உடைத்து விட்டான். தாத்தா தாத்தா, இன்னொரு பலூன் வேணும் அழுது அடம் பிடிக்க ஆரம்பித்தான். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த பலூன்காரனை கூப்பிட்டேன். நான் மறுபடியும் ஒரு 10 ரூபாயை கொடுத்து பலூனை வாங்கி அவன் அழுகையை நிறுத்தினேன். அப்போதுதான் பலூன்காரனை கவனித்தேன். அரை மணி நேரத்திற்கு முன்னால் என் வீட்டருகே விற்றுக் கொண்டிருந்த அதே பொம்மைக்காரன். இப்போது அவன் என்னை பார்த்து சிரித்தான். உன் பையன் பலூன் கேட்டப்ப உடைச்சிடுவே, எதுக்கு 10 ரூபாய் தண்டம்னு சொன்னே. ஆனா இப்ப உன் அதிகாரியோட பேர பையனுக்கு யோசிக்காம ஒண்ணுக்கு 2 பலூனா வாங்கித் தர்றே. உனக்கெல்லாம் எதுக்குய்யா குழந்தை? பலூன்காரன் தன்னுடைய அந்த ஒரு சிரிப்பினாலேயே இத்தனையையும் எனக்கு உணர்த்திவிட்டான். உண்மை என் மனதைச் சுட்டது. மாலை வீட்டிற்குத் திரும்பிய போது என் மகனுக்கு பலூனும் பொம்மைகளும் இனிப்புகளும் வாங்கிக் கொண்டு சென்றேன். கதையின் நீதி: நம்மில் பலர் இப்படிதான் செய்கிறோம். நம் குழந்தைகளுடனும் குடும்பத்துடனும் நேரத்தை செலவிடுவதில்லை. எப்பொழுதும் வேலை வேலைன்னு தன் குழந்தைகளிடம் அன்பையும் பாசத்தையும் இழக்கிறோம். முடிந்த வரையில் தம் குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவோம்.